அன்பான Puliyur TV நேயர்கள் அனைவருக்கும் Puliyur Nagarajan பாலுவின் அன்பு வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் இந்த வார ராசி பலன்களை பார்க்க இருக்கின்றோம். 17-12-2023 முதல் 23-12-2023 வரை, மார்கழி மாதம் 1ஆம் தேதி முதல் மார்கழி மாதம் 7ஆம் தேதி வரை. முதலிலே இந்த வார பஞ்சாங்க குறிப்புகளை பார்க்கலாம். இந்த வார பஞ்சாங்க குறிப்புகள் 17-12-2023 மார்கழி மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, பஞ்சமி தேதி மாலை 5:34 வரை, பிறகு சஷ்டி தேதி. அவிட்ட நட்சத்திரம் இரவு 2:55 வரை, பிறகு சதய நட்சத்திரம் இரவு 2:55 வரை யோகம் சரியில்லை, பிறகு சித்த யோகம். இன்றைய தினம் சஷ்டியாகும், முருகருக்கு உகந்த நாள். 18-12-2023 மார்கழி மாதம் 2ஆம் தேதி திங்கட்கிழமை, சஷ்டி திதி பகல் 3:15 வரை, பிறகு சப்தமி தேதி. சதய நட்சத்திரம் இரவு 12:22 வரை, பிறகு பூரட்டாதி நட்சத்திரம். சித்த யோகம் நாள் முழுவதும். 19-12-2023 மார்கழி மாதம் 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, சப்தமி தேதி பகல் 1:08 வரை, பிறகு அஷ்டமி தேதி. பூரட்டாதி நட்சத்திரம் 12:34 வரை, பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம் இரவு 12:34 வரை யோகம் சரியில்லை, பிறகு அமிர்த யோகம். 20-12-2023 மார்கழி மாதம் 4ஆம் தேதி புதன்கிழமை, அஷ்டமி தேதி காலை 11:16 வரை, பிறகு நவமி தேதி. உத்திரட்டாதி நட்சத்திரம் இரவு 10:58 வரை, பிறகு ரேவதி நட்சத்திரம் இரவு 10:58 வரை சித்த யோகம். 21-12-2023 மார்கழி மாதம் 5ஆம் தேதி வியாழக்கிழமை, நவமி தேதி காலை 9:39 வரை, பிறகு தசமி தேதி. ரேவதி நட்சத்திரம் இரவு 10:09 வரை, பிறகு அஸ்வினி நட்சத்திரம் இரவு 10:09 வரை சித்த யோகம், பிறகு அமிர்த யோகம். 22-12-2023 மார்கழி மாதம் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, தசமி தேதி காலை 8:16 வரை, பிறகு ஏகாதசி தேதி. அஸ்வினி நட்சத்திரம் இரவு 9:36 வரை, பிறகு பரணி நட்சத்திரம். அமிர்த யோகம் இரவு 9:36 வரை, பிறகு சித்த யோகம். இன்றைய தினம் கரி நாளாகும். சுப நிகழ்ச்சிகளை தவிர்க்க வேண்டும். 23-12-2023 மார்கழி மாதம் 7ஆம் தேதி சனிக்கிழமை, ஏகாதசி திதி காலை 7:17 வரை, பிறகு துவாதசி திதி. பரணி நட்சத்திரம் இரவு 9:19 வரை, பிறகு கிருத்திகை நட்சத்திரம். சித்தயோகம் நாள் முழுவதும். இன்றைய தினம் வைகுண்ட ஏகாதசி. இனி 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த வார ராசி பலன்களை பார்க்க இருக்கலாம். முதலிலே மேஷராசி நேயர்களுக்கு. மேஷராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரம்படி பார்க்கும்போது எல்லா வகையிலும் சிறப்பான வாரமாகத்தான் காணப்பட்டு வருங்கிறதுலே எல்லளவும் சந்தேகமில்லை என்று தான் சொல்ல வேண்டும். அதாவது நீங்கள் எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், நீண்ட நாள் எதிர்பார்ப்பு ஒன்று உடனடியாக கைக்கு வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற பணம், வரவேண்டிய பணம், பழைய பாக்கியங்கள் அனைத்தும் இந்த வாரத்திலே உங்களை தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. மற்றும் உடல் நலத்திலே காணப்பட்டு வந்திருந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் கூட இருந்த இடம் தெரியாமல் ஓடி ஒழியக்கூடிய வாரம் இது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைக்கிறதற்கும் அரசாங்கத்திலிருந்து சலுகைகள் உதவிகள் கிடைக்கிறதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். 17, 18 2 நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கூடி பார்க்கும்போது இந்த வாரம் ஏதோ கொஞ்சம் பரவாயில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. நீங்கள் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் உங்களை தேடி வந்து சேருவதற்கும், உடல்நலத்திலே எந்த குறைபாடுகளும் இல்லாமல் நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்கும், உங்களது நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும், நீண்ட நாளைய முயற்சி ஒன்றுத்துக்கு நல்ல பலன் காண்பதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டும். மற்றபடி முயற்சிக்கிற காரியங்களிலே பாதி அளவாவது வெற்றி கிடைப்பதற்கும், வரவேண்டிய பணம் பழைய பாக்கிகள் பாதி அளவு வந்து சேருவதற்கும் தான் வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. இருந்தாலும் இந்த வாரத்திலே பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், தொந்தரவுகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது என்றே கூட சொல்ல வேண்டியதாகிறது. அரசாங்கத்திலிருந்து கூட சில பிரச்சனைகள், தொந்தரவுகள், கெடிபிடிகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. 18, 19, 20 3 நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும். மிதுனராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரப்படி பார்க்கும்போது மிக மிக சிறப்பான வாரம் இது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது முயற்சிக்கிற காரியங்கள் எதுவாக இருந்தாலும் முன்னேற்றம் அடைந்து வெற்றி அடைவதற்கும், ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்று தான் சொல்ல வேண்டும். மேலும் உங்களது நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும், வேலை தேடும் நபர்களுக்கு உடனடியாக வேலை கிடைப்பதற்கும், ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும், புதியதாக சொந்தமாக ஒரு சிலருக்கு சொந்த தொழில் வியாபாரம் ஆரம்பிக்கிறதுக்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் இந்த வாரத்திலே பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைப்பதற்கும், திடீர் பிரயாணம் ஒன்று ஏற்பட்டு அதனால் ஆதாயம் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. அரசாங்க சலுகைகள் உதவிகள் கிடைக்கும் வாரம் இது என்று கூட சொல்ல வேண்டியதாகிறது. 17, 18 2 நாட்கள் சந்திராட்சம நாட்களாகும். 20, 21, 22 3 நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும். கடகராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கள்படி பார்க்கும்போது எல்லா வகையிலும் யோகமான சிறப்பான வாரமாகத்தான் காணப்பட்டு வருங்கிறது சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது நீங்கள் எதிர்பார்க்கிறது எதுவானாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், ஏதாவது ஒரு புதிய தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கிறதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேரும்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் வரவேண்டிய பணம், பழைய பாக்கிகள் எதுவாக இருந்தாலும் தேடி வந்து சேருவதற்கும், ஏதாவது ஒரு புதிய முயற்சியிலே ஈடுபட்டு வெற்றி அடைவதற்கும் கூட அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். மேலும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த வாரத்திலே வருமானம் கூடுதலாக வருவதற்கும் செலவுகள் கட்டுக்கடங்கி போகிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. 18, 19, 20 3 நாட்கள் சந்திராசிரம நாட்களாகும். இந்த 3 நாட்களே புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. 22, 23 2 நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கள்படி பார்க்கும்போது ஓரளவுக்கு பரவாயில்லை என்று தான் சொல்ல வேண்டும். அதாவது உடல்நலத்திலே காணப்பட்டு வந்திருந்த தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் முற்றிலுமாக நிவர்த்தியாகி நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டியது. மேலும் முயற்சிக்கிற எந்த ஒரு காரியமானாலும் வெற்றி அடைவதற்கும், நீண்ட நாளைய முயற்சி ஒன்றுத்துக்கு நல்ல பலன் காண்பதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், வராமல் இருக்கிற பணம், வரவேண்டிய பணம், பழைய பாக்கிகள் எதுவாக இருந்தாலும் தேடி வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். மேலும் உங்களது நீண்ட நாளை எதிர்பார்ப்பு ஒன்று உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த வாரத்தில் பெண்களால் தான் சில பிரச்சனைகள், தொந்தரவுகள், தண்ட செலவு தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. உஷார் தேவை என்றே தான் சொல்ல வேண்டும். மற்றும் பிரயாண தடைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றபடி இதர சமாச்சாரங்கள் எதுவானாலும் சாதகமாகத்தான் காணப்பட்டு வரும் என்றே சொல்ல வேண்டும். 20, 21, 22 3 நாட்கள் சந்திராசிரம நாட்களாகும். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. 17, 18 2 நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரடி பார்க்கும்போது ஓரளவுக்கு நல்ல வாரமாகவே தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், உங்களது நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும், எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் உடன் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் உங்களது நீண்ட நாளைய ஆசை நிறைவேறுவதற்கும், நீண்ட நாளைய கனவு ஒன்று நனவாகுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும், புதியதாக ஏதாவது ஒரு தொழில் வியாபாரம் ஆரம்பிக்கிறதுக்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த வாரத்திலே பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைக்கிறதுக்கும், திடீர் பிரயாணம் ஒன்று ஏற்பட்டு வெளியூர் அல்லது வெளிநாடு என்று சென்று வருவதற்கும் அதனால் ஆதாயம் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் வராமல் இருக்கிற பணம், வரவேண்டிய பணம் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. 22, 23 2 நாட்கள் சந்திராஷ்டம நாட்களாகும். 18, 19, 20 3 நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும். துளாராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரப்படி பார்க்கும்போது மிக மிக சிறப்பான யோகமான வாரமாகவே தான் காணப்பட்டு வருங்கிறதுலே எல்லளவும் சந்தேகமில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது உங்களது நீண்ட நாளைய எண்ணங்கள் ஆசைகள் நிறைவேறுவதற்கும், நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும், எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருவதற்கும், ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் இந்த வாரத்திலே திடீர் பிரயாணம் ஒன்று ஏற்பட்டு வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று வருவதற்கும் அதனால் ஆதாயம் அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் வராமல் இருக்கிற பணம், வரவேண்டிய பணம், பழைய பாக்கிகள் அனைத்துமே உடன் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் வேலையிலே உத்தியோகத்திலே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் புதியதாக சொத்து பத்து வாங்கி போடுவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டும். 20, 21, 22 3 நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்கப்படி பார்க்கும்போது ஒன்றும் அவ்வளவா சிறப்பாக இருக்கும் என்று சொல்வதற்கு இல்லைங்க. எந்த பக்கம் பார்த்தாலும் இடிக்குதுங்களே, முன்ன போனால் முட்டுது, பின்ன வந்தால் உதைக்குதுங்கிறது கதை தானுங்க. மேலும் நீங்கள் சிவனேனு வீட்டில் இருந்தாலும் வீண் சிக்கல்கள், வீண் பிரச்சனைகள், வீண் தொந்தரவுகள், வீண் பம்புகள் இப்படி ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்றுன்னு வீடு தேடி வந்து சேருவதற்குத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும், எதை தொட்டாலும் ஜவ்வு மாதிரி இழுத்துண்டே போகிறதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் வரவேண்டிய பணம், பழைய பாக்கிகள் எதுவும் கிட்டத்தில் வந்து கை கெட்டினது வாய்க்கெட்டாமல் போகிறதற்குத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் செலவுகள் 2 மடங்கு கூடுதலாக ஆகிறதற்கும் தண்ட செலவுகள் தலைவிரிச்சாடுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. பிரச்சனைகள் தேடி வந்து சேரும் வாரம் இது என்று கூட சொல்லலாம். 17, 18, 22, 23 ஆகிய 4 நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும். dhanushu ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரப்படி பார்க்கும்போது மிகவும் சிறப்பான யோகமான விசேஷமான வாரம் இது என்னே தான் சொல்ல வேண்டும். அதாவது நீங்கள் எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருவதற்கும், ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும், வேலை தேடும் நபர்களுக்கு உடன் கிடைக்கிறதற்கும், வீண் அலைச்சல் தச்சல்கள் சற்று கூடுதலாக காணப்பட்டு வருவதற்கும், இருந்தாலும் வருமானம் அதிகமாகவே காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்று தான் சொல்ல வேண்டும்.
மேலும் குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த வாரத்திலே நீங்கள் தொட்டது துலங்குவதற்கும் நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும் ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற பணம், வரவேண்டிய பணம், பழைய பாக்கிகள் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. 18, 19, 20 3 நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும். மகர ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரப்படி பார்க்கும்போது எல்லா வகையிலுமே மிகவும் சிறப்பாகவும் யோகமாகவுமே காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மேலும் உங்களது நீண்ட நாளைய முயற்சி ஒன்றுத்துக்கு நல்ல பலன் காண்பதற்கும் எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் வராமல் இருக்கிற வரவேண்டிய பணம், பழைய பாக்கியங்கள் உடனடியாக கைக்கு வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் நீங்கள் ஈடுபடும் காரியங்கள், முயற்சிக்கிற காரியங்கள் எதுவானாலும் முன்னேற்றம் காணப்பட்டு வெற்றி அடைவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த வாரத்திலே புதியதாக சொந்தமாக ஏதாவது ஒரு தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கிறதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் உங்களது நீண்ட நாளைய மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் ஒரு சிலருக்கு சொந்த வீடு, நிலம், தோட்டம், சொத்து பத்து வாங்கி போடுவதற்குண்டான சந்தர்ப்பங்கள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மொத்தத்திலே இந்த வாரம் சிறப்பான வாரமாகவே தான் காணப்பட்டு வரும் என்றே தான் சொல்ல வேண்டும். 20, 21, 22 3 நாட்கள் பணம் வரும் நாட்கள். ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் கிரக நிலவரங்களை பார்க்கும்போது பரவாயில்லை என்றே தான் சொல்ல வேண்டும். அதாவது நீங்கள் ஈடுபடும் காரியங்கள் எதுவானாலும் முன்னேற்றம் அடைந்து வெற்றி அடைவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் உங்களது நீண்ட நாளைய முயற்சிகளுக்கு இந்த வாரத்திலே பலன்கள் காண்பதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியிலே ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் அரசியல் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியாகவும் நடந்து முடிவதற்கும் ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற பணம், வர வேண்டிய பணம், பழைய பாக்கியங்கள் எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த வாரத்தில் பெண்களால் சில நன்மைகள் உதவிகள் கிடைக்கிறதற்கும் புதியதாக வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் திடீர் பிரயாணம் ஒன்று ஏற்பட்டு வெளியூர் அல்லது வெளிநாட்டுக்கு சென்று வரும்படியான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. 22, 23 ஆகிய 2 நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். மீனராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவங்களோடு பார்க்கும்போது அவ்வளவாக சிறப்பாக இருக்கும் என்று சொல்வதற்கு இல்லைங்க. கொஞ்சம் சிக்கலாகத்தான் காணப்பட்டு வரும் போல தெரியுதுங்க. எந்த பக்கம் பார்த்தாலும் இடிக்குதுங்களே. நீங்கள் சிவனேன்னு வீட்டில் இருந்தாலும் வீண் பிரச்சனைகள், வீணான தொந்தரவுகள், வீண் சிக்கல்கள், வீண் பம்புகள், இப்படி ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்றுன்னு வீடு தேடி வந்து சேருவதற்கு தான் வாய்ப்பு காணப்படுகிறது. உஷார் தேவை என்றே தான் சொல்ல வேண்டும். மற்றபடி இந்த வாரத்திலே நீங்கள் முயற்சிக்கும் காரியங்களில் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் எதை தொட்டாலும் ஜவ்வு மாதிரி இழுத்து கொண்டே போவதற்கும் தான் சந்தர்ப்பம் இருக்கிறது.
மேலும் இந்த வாரத்திலே பெண்களால் சில சிக்கல்கள், சில தொந்தரவுகள், சில பிரச்சனைகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. உஷார் தேவை. மற்றும் வரவேண்டிய பணம், பழைய பாக்கிகள் சமயத்துக்கு கைக்கு வந்து சேராமல் காலம் தள்ளி போவதற்குத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றபடி இந்த வாரத்திலே செலவுகள் இரட்டிப்பாகிறதற்கும் வருமானம் குறைவாக வருவதற்குத்தான் வாய்ப்பு காணப்படுகிறது. பணம் அடுத்த வாரம்தான் என்று சொல்லி முடிக்கின்றோம். இத்துடன் இந்த வார ராசி பலன்களை முடித்துக்கொண்டு மீண்டும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது puliyur nagarajan Balu. நன்றி, வணக்கம்.